தமிழ் பேசும் தமிழகத்திற்கு, தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வந்தவாசி டு சேத்பேட் செல்லக்கூடிய அந்த தமிழக ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஆவணவாடி கூட்டுரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. பட்டா இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு சென்ட் வருதுங்க. இது பட்டா இடம் வந்து முப்பத்தி ரெண்டு சென்ட் பட்டா இடம் வருது. உங்களுக்கு தாரோட ஃப்ரண்டேஜ் ஒரு ஐம்பது அடி வருதுங்க. ஐம்பது அடி வருது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ இடம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு சென்ட் வருங்க. அது நமக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துட்றாங்க. இந்த முப்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு தான் வந்து அவங்க ஃபிக்ஸடாக வந்து ஓனர் வந்து பதினாலு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. இந்த சைட்டில் வந்து க இபி போர்வெல் சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. மண் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து புஞ்சை ரெட் சாயில் மண். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்டில் வந்து ஃபுல்லாக கருங்கல்லால் ஃபென்சிங்லாம் போட்டு கேட்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. இதில் வந்து மொத்தம் ஃபிக்ஸடாக வந்து ஓனர் வந்து பதினாலு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அந்த சேத்பட்டு வந்தால் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து வங்காரம் கூட்டு ரோட்லேருந்து பைபாஸ்லேருந்து ரெண்டே கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டாக தார் சாலை ரோடு வருது. ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வருது. உங்களுக்கு சுற்றி வந்து ஃபென்சிங் போட்டு கேட்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. கல்லெல்லாம் இறக்கி ரெடியாக வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ரெடியாக இருக்குது. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை நம்ம ஃபஸ்ட்டு கேட்டுட்டு தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறாங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கொடுக்குறோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வருங்க. இது பட்டா இடம் முப்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. ஃப்ரீ இடம் வந்து ஒரு பதினஞ்சு சென்ட் இருக்குது. அது காசு கிடையாது. அந்த முப்பத்தி ரெண்டு சென்ட்டுக்கு மட்டும்தான் உங்களுக்கு காசுங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபென்சிங் போட்டுடுறாங்க, கேட் போட்டுடுறாங்க. அதனால் பதினாலு லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்கள் நம்ம குறைச்சி பேசணும். நம்ம ஓனர் ஓனர்கிட்ட தாங்க பேசணும். நம்ம சைட்டில் வந்தவாசி வந்து பார்த்திங்கன்னா சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் வந்து ஒரு எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. முப்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. ஃப்ரீ இடம் வந்து ஒரு பதினஞ்சு சென்ட் வருங்க. ஃபிக்ஸடாக பதினாலு லட்ச ரூபா சொல்கிறாரு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு, புஞ்சை இடம், ரெட் சாயில் மண். மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. முப்பத்தி ரெண்டு சென்ட்டு ஃபென்சிங் போட்டுடுறாங்க, கேட் போட்டுடுறாங்க. உங்களுக்கு ஃப்ரீ இடம் வந்து ஒரு பதினஞ்சு சென்ட்டு வந்துடுதுங்க. அது காசு கிடையாது. பதினாலு லட்ச ரூபா ஃபிக்ஸடாக சொல்கிறாரு. விலை விவரங்களை நம்ம குறைச்சி பேசினா ஓனர் ஓனரை தாங்க பேசணும். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.